Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். வரி விதிப்பு குறித்து எச்சரித்தும் அரசாங்கம் குற்றம் சாட்டும் சஜித். வாகன விபத்தில் போலீஸ் அதிகாரி பலி, வெளியான தகவல். பொருத்தமான ஜனாதிபதியாக இருந்தால் தேர்தலுக்கு முன்னுரிமை அளிக்க மாட்டார், ராஜித தெரிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணையில் சர்ச்சை, அனுர தரப்பு அளித்த பதில். கண்டிவதை முகாமில் இருந்த இளைஞர்கள் பெட்ரோலை ஊற்றி எரிக்கப்பட்டனர். விரைவில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வீழ்ச்சியை சந்திக்கும், திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவிப்பு. அதிரடியாக கைதான பிள்ளையான், மட்டக்களப்பில் வெடிகொளுத்தி கொண்டாட்டம். ஈஸ்டர் தாக்குதலின் பின்னணியில் அனுரவை சாடும் பிள்ளையான். தொடர்வன விரிவான செய்திகள். அமெரிக்க வரி விதிப்பு குறித்து எச்சரித்தும் அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். சிலாபம் பிரதேசத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஒரு நாடு வளர்ச்சியடைவதற்கும் வளம் பெறுவதற்கும் ஏற்றுமதியை மையமாக கொண்ட அபிவிருத்தி அவசியம் என்பது முழு உலகமும் ஏற்றுக்கொண்ட பொருளாதார உண்மையாகும். இதன் பிரகாரம் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச தொலைநோக்கு பார்வையுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஏற்றுமதியை மையமாக கொண்ட பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுத்தார். முதல் கட்டமாக இருநூறு ஆடி தொழிற்சாலை திட்டத்தை அவர் முன்னெடுத்தார். இத்தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கப்பட்ட காலப்பகுதிகளில் அரசாங்கத்தை இழிவுபடுத்தியவர்கள் இருந்த போதிலும் இன்று மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் நேரடியாகவும் ஒரு மில்லியன் பேர் மறைமுகமாகவும் இத்துறையில் வேலைவாய்ப்புகளையும் நன்மைகளையும் பெறுகின்றனர் என எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். டொனால்டு ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு அமெரிக்காவிற்கான ஏற்றுமதிக்கு அதிக வரி விதிப்பார் என்பதை சர்வதேச விவகாரங்கள் தொடர்பில் நன்கு புரிதல் கொண்ட ஐக்கிய மக்கள் சக்தி அறிந்து எச்சரிக்கை விடுத்தது. ட்ரம்ப் பதவிக்கு வந்த பிறகு இலங்கையும் கடுமையான வரி விதிப்பை எதிர்கொள்ளும் என்று அரசுக்கு நாம் ஏற்கனவே விளக்கம் அளித்தோம். இலங்கை நாட்டின் ஏற்றுமதிக்கு நாற்பத்தி நாலு சதவீத தீர்வை வரியை ஜனாதிபதி ட்ரம்ப் விடுத்துள்ளார் என எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். குருநாகல் நிகவரட்டியவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து நேற்றைய தினம் நிகவரட்டிய ரஜ்நாயக்கபுர பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது வேக கட்டுப்பாட்டை இழந்த வேன் ஒன்று போலீஸ் தடுப்பு வேலியில் மோதியதாலே விபத்து சம்பவித்துள்ளது. குறித்த போலீஸ் தடுப்பு வேலியில் கடமையாற்றிய போலீஸ் அதிகாரியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
பொருத்தமான ஜனாதிபதி ஒருவர் பதவியில் இருந்தால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னுரிமை அளிக்க மாட்டார் என முன்னாள் அமைச்சர் டாக்டர் ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார். இந்த நேரத்தில் முதலாவதும் இரண்டாவதும் மூன்றாவதும் பொருளாதாரமே என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்திற்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். மேலும் இந்த நேரத்தில் அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைத்து செயல்பட வேண்டிய அவசியம் உள்ளதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கை மிக விரைவில் ஒரு பெரும் நிதி நெருக்கடி நிலைமைக்கு தள்ளப்படக்கூடிய சாத்தியங்கள் உண்டு என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இக்கட்டான தருணத்தில் அனைவரையும் ஒன்றிணைத்து இந்த நெருக்கடியை எதிர்கொள்ள திட்டமிடல் அவசியம் என ராஜித சேனாரத்ன மேலும் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதல்களில் தொடர்புடைய நபர்களை விசாரிக்காமல் பாதுகாக்க தற்போதைய அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் முயற்சிப்பதாக கூறும் ஊடக அறிக்கைகளை அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ மறுத்துள்ளார். ஊடக சந்திப்பில் நேற்று கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கூறப்பட்ட ஊடக அறிக்கைகளை நிராகரித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நிரந்தரமாக ஊனமுற்றவர்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்று நாட்டிலுள்ள அனைவரும் விரும்புகிறார்கள். தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மேலும் இந்த வழக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதி தலைநகர் கொழும்பு உள்ளிட்ட பல இடங்களில் இந்த குண்டு தாக்குதல்கள் நடாத்தப்பட்டன. மூன்று தேவாலயங்கள் உள்ளிட்ட ஐந்து நட்சத்திர உணவு விடுதிகள் சிலவற்றிலும் காலை எட்டு முப்பதுக்கும் ஒன்பது பதினைந்து மணிக்கும் இடையில் இந்த குண்டு தாக்குதல்கள் நடைபெற்றன. இதில் வெளிநாட்டவர்கள், காவல்துறை உள்ளிட்ட குறைந்தது இருநூற்றி எழுபத்தி இரண்டு பேர் வரை கொல்லப்பட்டதுடன் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். கொழும்பு கொச்சி கடை, மட்டக்களப்பு, நீர்கொழும்பு ஆகிய இடங்களில் உள்ள தேவாலயங்களில் உயிர்த்த ஞாயிறு திருப்பலி நிகழ்வுகள் நடைபெற்ற போது குண்டுகள் வெடித்துள்ளன. ஏனைய குண்டுகள் கொழும்பின் நடுப்பகுதியில் அமைந்திருந்த சங்கிரிலா உணவகம், சினமன் கிராண்ட் உணவகம், கிங்ஸ்பரி உணவகம் ஆகிய மூன்று ஐந்து நட்சத்திர உணவு விடுதிகளில் வெடித்தமை குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதியில் கண்டி பாடசாலையொன்றில் இயங்கிய வதி முகாமிலிருந்து இளைஞர்களை டிரக்கில் கொண்டு சென்று வழியில் அவர்களை கீழே தள்ளிவிட்டு அவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்து பெட்ரோலை ஊற்றி கொலை செய்த வீடியோ சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. இதனை காணாமல் போனவர்கள் குறித்து விசாரணைகளை மேற்கொண்ட இரண்டு ஜனாதிபதி ஆணைக்குழுவின் செயலாளர் எம் சி இக்பால் தெரிவிக்கும் வீடியோ சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தென்னாப்பிரிக்காவை தளமாக கொண்டு சர்வதேச உண்மை நீதிக்கான திட்டம் உட்பட பல சர்வதேச அமைப்புகளும் சமூக செயற்பாட்டாளர்களும் இந்த வீடியோவை பகிர்ந்து வருகின்றனர்.
எம் சி எம் இக்பால் இந்த வீடியோவில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, எமது மனதில் நினைவில் இருக்கும் விடயங்களில் கண்டியின் பாடசாலை ஒன்றில் காணப்பட்ட வதை முகாம் பற்றியதாகவும் பல இளைஞர்கள் அங்கு சித்திரவதை செய்யப்பட்டார்கள். ஒரு லொரி நிறைய பிரம்புகள் அந்த கல்லூரியில் உள்ள வதை முகாமிற்கு கொண்டு செல்லப்படுவதை பார்த்தவர்கள் எமக்கு சாட்சியம் அளித்தும் உள்ளார்கள். இளைஞர்கள் மாணவர்களுக்கு அடித்து சித்திரவதை செய்வதற்காக அதனை பயன்படுத்தியிருக்க வேண்டும். தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர்களை பேசச் செய்வதற்காக அவர்களுக்கு அடிப்பார்கள். அதன் பிறகும் அவர்கள் பேசாவிட்டால் பிரம்பால் அடிப்பார்கள். ஒவ்வொரு நாள் மாலையிலும் சித்திரவதை செய்யப்பட்டவர்களை ட்ரக் ஒன்றில் ஏற்றி வேறு எங்கோ கொண்டு செல்வார்கள். அவர்கள் எங்களின் கைகளை கட்டி லொரியில் ஏற்றினார்கள். தனிமையான இடத்தில் செல்லும் போது அந்த ட்ரக்கிலிருந்து ஒவ்வொருவராக தள்ளிவிடுவார்கள். பின்னால் இரண்டு வாகனங்கள் வரும். ஒன்றில் ஆயுதம் ஏந்திய போலீசார் காணப்படுவார்கள். மற்றையதில் பெட்ரோலுடன் போலீசார் காணப்படுவார்கள். ட்ரக்கிலிருந்து கீழே தள்ளிவிடப்பட்டவர் தப்பியோட முயலும் போது பின்னால் வரும் வாகனத்தில் இருக்கும் போலீசார் அவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகத்தில் ஈடுபடுவார்கள். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் துடிதுடித்துக் கொண்டிருக்கும் போது பின்னால் வரும் வாகனத்தில் உள்ளவர் பெட்ரோலை ஊற்றி தீ மூட்டுவார். இதனை போகும் வழியெல்லாம் தொடர்ந்து செய்வார்கள். இவ்வாறு ஒருவரை தள்ள முயன்ற வேளை அவரை உயிருடன் எரிப்பதற்கு பெட்ரோல் இல்லாத நிலை காணப்பட்டது. அதன் காரணமாகவே அவர் தப்பினார். அவரை முகாமிற்கு கொண்டு சென்றவர்கள் அவர் அதிர்ஷ்டசாலி என்றார்கள். அவரை வேறு ஒரு நாள் அழைத்து வருவதே அவர்களின் நோக்கம். எனினும் அதிர்ஷ்டவசமாக மற்றொரு நாள் அவருக்கு வரவில்லை. அவர் அந்த வதை முகாமிலிருந்து தப்பினார், உயிர் பிழைத்தார். அவரே பின்பு எங்களின் ஆணைக்குழுவின் முன்னால் தோன்றி சாட்சியம் அளித்தார். இது கண்டியின் அணிவத்தை என்ற பகுதியில் இடம்பெற்றது. கண்டியில் அந்த பகுதியில் வீதிகள் இருள்மயமாக காணப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதியிலிருந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வீழ்ச்சி ஆரம்பமாகும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். கண்டியில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த தேர்தல்களில் மக்கள் தேசிய மக்கள் சக்தி மீது நம்பிக்கை வைத்து ஏமாற்றம் அடைந்தனர். ஆனால் இம்முறையும் அவ்வாறு ஏமாற்றம் அடைவதற்கு மக்கள் தயாராக இல்லை. எனவே பெரும்பாலான உள்ளூராட்சி மன்றங்களை இம்முறை ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றும். இந்த அரசாங்கத்தின் வீழ்ச்சியும் அங்கிருந்தே ஆரம்பமாகும். மே ஆறாம் தேதி மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். தம்மை ஏமாற்றிய அரசாங்கத்துக்கு மக்கள் அன்றைய தினம் தமது வாக்குகளால் பாடம் கற்பிக்க வேண்டும். தேர்தலின் பின்னர் எமது கட்சியின் கொள்கை மறுசீரமைப்புகள் முன்னெடுக்கப்படும். அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு செல்ல முன்னர் கட்சியில் ஆரோக்கியமான மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டமைக்கு மகிழ்ச்சி தெரிவிக்கும் வகையில் மட்டக்களப்பில் பட்டாசு கொளுத்தி கொண்டாடப்பட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி காவல் நிலையத்திற்கு அருகில் இளைஞர்களினால் நேற்று மாலை பட்டாசு கொளுத்தப்பட்டுள்ளது. சிவநேசதுரை சந்திரகாந்தன் கட்சி தலைமை காரியாலயத்தில் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பிலிருந்து வருகை தந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.
எவ்வாறாயினும் கைதுக்கான காரணங்கள் ஏதும் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நானூறு விடுதலை போராட்டத்தின் முன்னாள் போராளி என்ற காரணத்தினால் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான பாரிய குற்றச்சாட்டை என் மீது சுமத்தியிருக்கிறார்கள் என்று கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். ஆசாத் மௌலானா இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர், ஷாக்ரானும் இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர். எனவே இலங்கையில் உள்ள முஸ்லிம்களுக்கு நல்ல பெயர் வர வேண்டும் என்பதற்காக நானூறு விடுதலை போராட்டத்தில் இருந்தவர் என்பதை அடிப்படையாக கொண்டு இந்த பழியினை என் மீது சுமத்தியுள்ளனர் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை அரசியல் மயப்படுத்த வேண்டிய தேவை சிங்கள தலைவர்களுக்கும் இருந்தது. காத்தான்குடியில் இருந்த ஷாக்ரான் முஸ்லிம் மத மாற்றத்தை அடிப்படையாக கொண்டு இந்த பணியை செய்தார். இதற்கமையவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னர் பல முஸ்லிம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள் எனவும் பிள்ளையான் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.